அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. இறைவன் கூறுகின்றான், நமது சந்திப்பை நம்பாது இவ்வுலக வாழ்வை திருப்தி அடைந்து அதிலேயே நிம்மதி அடைவோரும் நமது வசனங்களை புறக்கணிப்போரும் தீமையை செய்து கொண்டிருந்ததன் காரணமாக அவர்களின் தங்குமிடம் நரகமாகும். திருக்குர்ஆன் பத்தாவது அத்தியாயம் எட்டாவது வசனத்தில் பதிவாகியுள்ளது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, இறைவனுடைய திருப்தி அடைந்து அதிலேயே நிம்மதி அடைவோரும் இருக்கின்றார்கள். இவர்கள் வசனங்களை நம்பி உள்ளவர்கள். அதே வசனங்களை புறக்கணிப்போரும் இருக்கின்றார்கள். இவர்கள் வசனத்தை நம்பாதவர்கள் தீமையை செய்து கொண்டிருந்ததன் காரணமாக அவர்களின் தங்குமிடம் நரகமாகும். புரிந்து நடந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு.